ஓம் ஞான மூர்த்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவ சிறு செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். சில பேர் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்தை நோக்கி எங்கே போய் யார்கிட்ட எதை பேசினாலும் சரி, அவங்க பேசுகிற அந்த பேச்சுவார்த்தை தோல்வியாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வந்து சில பேர் வந்து டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயமா, இல்லை பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா, இல்லை ஏதோ ஒரு பிரச்சனை சம்மந்தப்பட்ட விஷயமா போய் யார்ட்டையா பேச போவாங்க. தனிப்பட்ட முறையில் தனியாக போய் பேசிட்டு வருவாங்க. ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சக் சக்ஸஸாக முடியாது, அது ஒரு பிரச்சனையிலே முடியும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க வந்து ஃப்ரெண்ட்ஷிப்போடு போய் ஏதாவது ஒரு ஒரு விஷயம் பேசுவாங்க. அது வந்து இவங்களுக்கு வந்து பெரிய சிக்கலை உருவாக்கிகிட்டே இருக்கும். அப்போ நீங்கள் வந்து வாழ்க்கையில் வந்து ஏதோ ஒரு வெற்றியை நோக்கி நகர்ற மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, நீங்கள் பேசுகிறதுக்கு போகிறதுக்கு முன்னால் நீங்கள் வந்து மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாங்கன்னா அவங்கள கூப்பிட்டுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அவங்க பக்கத்தில் இருக்கும்போது உங்களுக்கு வந்து வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இது எந்த ராசி, எந்த நட்சத்திரம், எந்த லக்கணம் இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. உங்களுக்கு வந்து மூல நட்சத்திர அன்பர்களை வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப்பாக நீங்கள் கூப்பிட்டு போனாலே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வந்து நீங்கள் போகிற போய் போசு பேசும்போது அந்த விஷயம் வந்து உங்களுக்கு சக்ஸஸாக மாறும். சரி, அது மாதிரி நண்பர்கள் இல்லை என்ன பண்ணலாம் அப்படின்னாச்சுன்னா, உங்களுக்கு கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்லேயே வந்து கேது திசை, கேது புக்தி, கேது அந்தரம் நடக்கிற அன்பர்கள் நண்பர்கள் யாராக இருந்தால் அவங்களுக்கு துணைக்கு கூப்பிட்டு போங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். சரி, அது மாதிரியும் இல்லை என்ன பண்ணலாம்னு யோசிச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, போகும்போது நீங்கள் வந்து வீட்டில் வந்து கொய்யா மரம் இருந்தால் ஒரு கொய்யா தலையை பிடுங்கி நீங்கள் பாக்கெட்டில் வச்சுட்டு நீங்கள் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் பேசுனீங்கன்னா நீங்கள் பேசுகிற விஷயம் வந்து கண்டிப்பாக சக்ஸஸாக மாறும். சரி, இன்னும் எளிமையாக போகணும் அப்படின்னாச்சுன்னா மளிகை கடையில் போய் ஒரு கொய்யா கொய்யாக்காய் மிட்டாய்னு ஒரு மிட்டாய் இருக்குது, சாக்லேட்டு, அதை வாங்கி வாயில் போட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டே போங்க. அங்கே அந்த ஆள்கிட்ட பேசும்போது அந்த மிட்டாய் வந்து வாயில் இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நீங்கள் உங்கள் பேச்சுக்கு அங்கே மரியாதை இருக்கும். நீங்கள் சொல்கிற விஷயம் வந்து அவங்க வந்து கேட்பாங்க. எப்போ ஏன்னா மூல நட்சத்திரத்தில் பிறந்தது பிறந்தது தான் அனுமான். அனுமான் வந்து தனிப்பட்ட முறையில் போய் இலங்கைக்கு போனதுனால பிரச்சனை வந்துட்டு, ஏன்னா வாழை தீ வச்சு அனுப்பிட்டாங்க. அதே அனுமான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியோட நீங்கள் ராம ராமச்சந்திரமூர்த்தியோட நம்ம தெய்வத்தோட பின்னால் போகும்போது வந்து போகிற காரியம் அனைத்தும் வெற்றியாக முடித்து கொண்டு வந்தார். அப்போ நீங்கள் வந்து இந்த மூல நட்சத்திர அன்பர்களை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தினீங்க அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வாழ்க்கை எந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் பேசினாலும் சக்ஸஸ் சக்ஸஸ் பண்ணி கொள்ளலாம். நீங்கள் செஞ்சு பாருங்கள், பலன் சிறப்பாக இருக்கும். எல்லோருக்கும் முத்தாரமும் நல்ல கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.